இன்னைக்கு நம்மளுடைய இருதயம் எங்கே இருக்கு? நம்முடைய ஆத்மா எங்கே இருக்கு? ஓகே, இன்னைக்கு நான் என்ன பார்க்க சொல்ல போறேன்னா, இன்னைக்கு நம்மளுடைய இருதயம் எங்கே இருக்கு? நம்முடைய ஆத்மா எங்கே இருக்கு? ஹலோ, நம்முடைய பலன் எங்கே இருக்கு? நம்முடைய சிந்தனை, எண்ணங்கள் அது எங்கே இருக்கு? வேதம் சொல்லுது, where your treasure is, that's where your heart will be. உன் பொக்கிஷம் எங்கே இருக்கோ அங்கே உன்னுடைய இருதயம் இருக்குமா? Okay, so it's, it's going to be like a re-evaluation of our status as we going to march on further into two thousand twenty-four. Okay, நம்மளை மறுபடியும் பரிசோதனை செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது இருபத்தி நாலாவது ஆண்டில் நாம் தொடர்ச்சியாக காலடிகளை வைத்து முன்னேறக்கூடிய ஒரு காரியத்துக்கு இது அஸ்திபாரமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். Amen? Amen? ஆ, இன்னைக்கு உலகம் எப்படி போயிட்டுருக்குன்னா, ஓகே, ஆண்டவர் ஒரு காரியம் வச்சிருப்பார். மனுஷனுடைய இந்த மூணு நாலு காரியமும் பாதிக்கப்படுது. ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் அறிஞ்சிருந்தாலும் சரி, அவங்களுடைய மைண்டில் என்ன ஒரு மாதிரி கொரப்ஷன் ஆயிடுது, ஒரு மாதிரி வைரஸ் பூந்துருது. அப்போ அவங்க அவங்க காரியங்கள்லாம் மாறி போயிடுது. அவங்களுடைய ஃபோக்கஸ் ஆண்டவராக இருக்க மாட்டார். அவங்களுடைய பிளஸ்ஸிங்லாம் ஆண்டவர் காரணமாக இருக்க மாட்டார். அவரோட அவங்களுடைய வெற்றிக்கு காரணம் ஆண்டவர் இருக்க மாட்டார். ஓகே, புரியுதா? ஸோ அங்கே நமக்குள்ள நம்முடைய தற்பெருமையை காமிக்கக்கூடிய, நான் தான் சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் ஆளாகிடக்கூடாது. That no fame and fortune disdirect you, okay, to other places, to other kind of motivations. புரியுதானு சொல்லேன்? உங்களுடைய வெற்றிகளும் உங்களுடைய சாதனைகளும் இதெல்லாம் உங்களை வேற திசைக்கு கொண்டு போயிடக்கூடாது. ஏய், நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், Hello, let's refocus, let's get ourselves right. Amen. ஏன்னா இந்த வருஷத்தில் நிறையா ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருப்பீங்க, நிறையா தீர்மானங்கள் எடுத்திருப்பீங்க. நம்ம யாரும் இந்த வருஷம் அப்படி செய்யலை, யாரையும் கூப்பிட்டு நம்ம பேசலை, யாரையும் கேட்கல. உங்களுடைய ரெசல்யூஷன்ஸ் என்ன, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க இந்த வருஷத்தில், என்ன உங்கள் தீர்மானங்கள், அதை பற்றிலாம் நம்ம எதுவுமே பேசலை. ஓகே, ரெண்டாவது காரியம், நம்ம குடும்பங்களுக்காக ஜெபம் பண்ணல. எப்போதும் வாட்ச் நைட் சர்வீஸ் வைக்கும்போது நம்ம குடும்பங்களுக்காக ஜெபிப்போம், அதெல்லாம் செய்யலை. ஆனால் நான் நம்புகிறேன், உங்களுக்குள்ள பல தீர்மானங்கள் எடுத்திருப்பீங்க, உங்களுக்குள்ள பல காரியங்களை குறித்து வச்சுருப்பீங்க. இந்த இருபத்தி நாலாவது ஆண்டில் இப்படிலாம் நான் இருக்கணும், இப்படிலாம் நான் வாழணும், இப்படிலாம் நான் சாதிக்கணும், இப்படிலாம் இருக்கணும். அதை செய்கிற நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் என்னது பழுதாகிடக்கூடாது, அது வேறு திசைக்கு போயிடக்கூடாது, அது நம்முடைய ஃபேம், ஃபேம் தெரியுமா, புகழ்ச்சிக்கு போயிடக்கூடாது. Amen. Amen. ஆ, அது நம்மளுடைய சாதனைகளாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுகிற ஒரு கர்த்தர். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? மனுஷன் தீர்மானிக்கலாம், ஆனால் அதை முடிக்கிறவர் தேவன். மனுஷன் அவனுடைய எண்ணங்களை பேசலாம், ஆனால் அதை நிஜமாக்குறது கர்த்தர். Amen. Amen.